மாஸ் வேற லெவலில் பண்ணிட்டாங்க, சூப்பராக பண்ணிட்டாங்க. எங்கேயுமே படம் ஒரு நிமிஷம் கூட லேக் ஆகல, மாஸ் பண்ணிட்டாங்க.
செமையா இருந்துச்சு மூவி.
எப்படி இருக்குது ஆக்ஷன்லாம்?
ஆக்ஷன்லாம் செமையா பண்ணியிருக்காங்கண்ணா, சூப்பராக பண்ணியிருக்காங்கண்ணா. மார்னிங் ஷோ பார்த்துட்டு திருப்பி இன்னொரு ஷோ வந்து பார்த்துட்டு போகிறேன். எஃப்டிஎஃப்எஸ் பார்த்துட்டேன்.
எப்படி இருக்குது படம்? லாக் அடிக்குதா?
என்னென்னா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைண்ணா.
படம் லாக் அடிக்குதா இல்லை நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கா?
ஸோ இது சூப்பராக நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்காங்கண்ணா, நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்காங்க படத்தில்.
பிரபுதேவ் ஆக்டிங்லாம்
பிரபுதேவா ஆக்டிங்லாம் சூப்பர் பிச்சு எடுத்துறாங்கண்ணா, நல்லா பண்ணிட்டாங்க.
மியூசிக் எப்படி இருக்கு?
நம்ம இது படத்தை வந்து ஃபுல்லாகவே எல்லாமே வேறு மியூசிக் தான், புதுசாக மியூசிக் போட்டிருக்காங்க. நம்ம வந்து வெள்ளைக்கிற மியூசிக் எதுவுமே இல்லை படத்தில்.
யுவன் இது டைரக்ஷன் எப்படி இருக்குது?
டான்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்கண்ணா, எக்ஸ்பெக்டே பண்ணலண்ணா, உண்மையாக நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கா?
உண்மையாக நல்லா இருக்கு. Thanks.
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்கு படம். நல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருக்குது. பட் வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணலாம்.
எப்படி டபுள் ஆக்ஷன்லாம் எப்படி இருக்குது?
டபுள் ஆக்ஷன் தான், வந்தீங்கன்னா ஒரு ஃபீஸ்ட்டுக்கு காத்திருக்கு. நல்லா இருக்கு படம்.
லாக் அடிக்கல எதுவும்? லாக்லாம் எதுவும் அடிக்கல.
லேக்லாம் எதுவும் இல்லை. ஃபுல்லாக songs first half second half ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
First half second half சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஆஸ் யூஷுவல் யுவன் நல்லா பண்ணியிருக்காப்புல, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட.
பிஜிஎம்
பிஜிஎம் ஓகே தான், பட் நல்லா இருக்கு.
எப்படி டைரக்ஷன் எப்படி இருக்கு?
வெங்கட் பிரபு டைரக்ஷன் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு. என்ஜாய்டு.
மூவி எப்படி இருக்குது ஆக்ஷன்லாம்?
சூப்பராக இருந்துச்சு ஒரு படம், சூப்பராக இருந்துச்சு.
எதுவும் மெசேஜ் சொல்லியிருக்காரா?
விஜய் ஆக்ஷன் சூப்பர் இருந்துச்சு. இல்லை இல்லை, நார்மல் கமர்ஷியல் படம் தான்.
மாஸ் மாஸ் பண்ணிட்டாங்க அங்கிள், மாஸ் பண்ணிட்டாங்க. வெறித்தனம், எல்லாரையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க விஜய்.
எப்படி எதிர்பார்த்த மாதிரி இருக்கா? அதோட
மாஸ் வேற லெவலில் பண்ணிட்டாங்க, சூப்பராக பண்ணிட்டாங்க. எங்கேயுமே படம் ஒரு நிமிஷம் கூட லேக் ஆகல, மாஸ் பண்ணிட்டாங்க.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் எல்லாம் சூப்பராக பண்ணிட்டாரு யுவன், வேற லெவல் மாஸ் பண்ணிட்டாரு. ஆனால் லேக் எல்லாம் அடிக்கவே இல்லை, செம்ம மாசா பண்ணிட்டாரு.
படம் லாக் அடிக்க
வெறித்தனம் சூப்பராக இருக்கு.
டைரக்ஷன் எப்படி இருக்குது? வெங்கட் பிரபு டைரக்ஷன்
கேமரா ரோல்லாம் மாஸ், பக்கா மாஸ்.
வேற லெவல் படம் ப்ரோ, செம்மையாக இருக்குது, எல்லாருமே பார்க்கணும்.
இப்போ எப்படி இருக்குது? எதிர்பார்த்த மாதிரி இருக்கா படம்?
நீங்கள் எதிரே பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது படம். உள்ளே போயிட்டு வந்து பாருங்க, பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
வெங்கட் பிரபு டைரக்ஷன் எப்படி இருக்குது?
அவர் எப்போவுமே எடுத்தால் பயங்கரமாக தான் எடுக்கிறாரு. தளபதி படம் வேறு, கிட்டத்தட்ட 3 விஜய் இல்லை 100 விஜய் இருக்காங்க படத்தில், போய் பாருங்கள்.
வேற லெவலில் இருக்குது தல.
எப்படி எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
அதோட அதிகமாக இருக்குது. இந்த வாட்டி படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
டபுள் ஆக்ஷன் எப்படி இருக்குது?
நல்லா ஐயோ செமத்தியாக இருக்குது.
எதுவும் மெசேஜ் சொல்லியிருக்காரா?
மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காரு. என்ன நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
மியூசிக்லாம் எப்படி இருக்குது?
100%க்கு மேலே, 110%.
இது டைரக்ஷன் வெங்கட் பிரபு டைரக்ஷன் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குங்க படம்.
இது மங்காத்த மாதிரி இருக்கு சப்ஜெக்ட் மாதிரி.
அதோட மாசு அதோட 10 மடங்கு நிஜமா.
சரி, இப்போ சாங்ஸ்லாம் எப்படி இருக்குது?
சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிஜிஎம்
சரி, போனாடி தான்.
நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? எதிர்பார்த்த மாதிரி இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் ரொம்ப நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது சார்.
இல்லைங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது சார்.
டபுள் ஆக்ஷன்லாம் விஜய் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது சார், நல்லா நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்குது சார்? எப்படி இருக்குது விஜய் படம்? மற்ற படம் மாதிரியே
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம் பார்த்ததில்ல. குடும்பத்தோடு வந்து எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நல்ல கூட்டம், நல்லா இருக்கணும். அவர்
படமா தேய்ச்சிறான், பயங்கரமா இருக்கு தல படம். வேற மாதிரி இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது ஆக்ஷன்லாம்?
ஆக்ஷன் தளபதி நல்லா நடிப்பார், இதில் நல்லா நடிச்சிருக்காரு. வெங்கட் பிரபு பயங்கரமாக எடுத்திருக்காரு.
படம் சூப்பர்ண்ணா, சூப்பர். சொல்றா தளபதி வாழ்க.
தளபதி வாழ்க.
படம் சூப்பர்ண்ணா. விஜய் ஆக்டிங்லாம் வேறு லெவலு. எல்லா கேரக்டர்ஸுமே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன போகணுன்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்குது. கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவலு,
டைரக்ஷன் எப்படி இருக்கு? வெங்கட் பிரபு நல்லா பண்ணியிருக்காரு.
சூப்பர், வேறு லெவல் தான். மங்காத்தா விட 10% அதிகமாக இருக்குது.